வணக்கம், பிரைஸ் the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். ஒவ்வொரு ஆண்டின் துவக்கத்திலேயும் நம்ம தேவாலயத்துக்கு போறோம், ஆலயங்களுக்கு போறோம். ஏன் போறோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு கடவுள் நம்ம கிட்ட, ஆண்டவர் நம்ம கிட்ட என்ன பேச போறாரு, என்ன வாக்குத்தத்தங்கள் மூலமா நம்மளோட ஆண்டவர் இடைப்பட போறாரு, தேவன்கிட்ட இருந்து புது வாக்குத்தத்தங்களை பெற்று நம்ம இந்த வருஷத்துல ஆசீர்வாதமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொருத்தருமே விரும்புவோம். அது நேச்சுரல், இயற்கை, கண்டிப்பா நம்ம அது விரும்பிதான் ஆகணும். ஏன்னா ப்ராமிஸ்க்கு பவர் இருக்குது. ப்ராமிஸ்னா என்ன? சத்தியம். சத்தியம்னா என்ன? வேதம், ஹோலி பைபிள், கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமம். அங்கதான் நம்மளை மோட்டிவேட் பண்ணுகிற, நம்மளை உயிர்ப்பிக்கிற, நம்மளை உற்சாகப்படுத்துகிற, நம்மளை குணமாக்குகிற, நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய, நம்மை மீட்டெடுக்கும்படியான, நமக்கு சமாதானத்தை கொடுக்கக்கூடிய நல் வாக்குகள், நம்மளை திருத்தக்கூடிய நல்ல வார்த்தைகள் எல்லாம் அதுக்குள்ள அப்படியே புதஞ்சு இருக்குது. அந்த வேதாகமத்தை நம்ம வாசிக்கும் பொழுதுதான் அதுல இருக்கிற புதை பொருட்களை எல்லாம் நம்ம அறிந்து தெரிந்து உணர்ந்து அதன்படி நடக்கும் பொழுது நம்முடைய பாதைகள் கரெக்டா இருக்கும். அப்போதான் உங்களுடைய கவலைகள், துக்கங்கள், சோர்வுகள், அசதிகள், பலவீனங்கள், சத்துரு போராட்டங்கள் எதுவா இருந்தாலும் அது உங்களை மேற்கொள்ளாது. அது எவ்வளோ ஸ்பீடா நம்ம தேடி வந்தாலும் அது வந்த வழியே திருப்பி யூட்டர்ன் அடிச்சு போயிடும். ஏன்னா நீங்க ஆண்டவருடைய வார்த்தைக்குள் இருக்கிறதுனால, தேவனை சார்ந்து கர்த்தரை நம்பி இருக்கிறதுனால எந்த சத்ருவும் உங்களை தொட அனுமதி கிடையாது. ஆமென். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு இல்ல, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு ஆண்டவர் சொல்றதுனால நீங்க எப்பவுமே ஆண்டவருடைய வார்த்தையை புடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால, ஆண்டவரே நீங்க என்னோட கூட இருங்க, உங்க பிரசன்னத்தினால என்னை நிரப்புங்க, உங்க கிருபையினால நிரப்புங்க, என்னை விட்டு போயிடாதீங்கப்பா, இந்த காரியங்கள்லாம் நடக்கணும், வாய்க்கணும், இந்த காரியங்கள்லாம் கைக்கூடி வரணும், இந்த தேவைகள்லாம் சந்திக்கப்படணும், நான் நல்லா படிச்சு பாஸ் ஆகணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல இந்த மாதிரி ஒவ்வொரு காரியத்தையும் எப்பவுமே நம்ம வந்துட்டு அம்மா அப்பா கிட்ட தான் இது வேணும், அது வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்டுக்கிட்டே இருப்போம். ஏன்னா அந்த உரிமை, அதிகாரம் அதே தான் ஆண்டவர்கிட்டையும். ஆமென். நம்ம ஒவ்வொருத்தருடைய தோல்விகளையும் துக்கங்களையும் ஜெயமாய் மாற்றக்கூடிய ஒரு பெரிய சக்தி எதுல இருக்குது அப்படின்னு சொன்னா வேத எழுத்துக்களுக்கு இருக்குது. நீங்க வேத எழுத்துக்கள் தேவ ஆவியினால் அருளப்பட்டு இருக்கிறதுனால நீங்க அந்த வேத எழுத்துக்களை வாசிக்கும் பொழுது, அந்த வார்த்தைகளை நீங்க நம்பும் பொழுது அது அப்படியே உங்க மேல வந்து உங்களுக்கு பலிக்கும். ஏன்னா அதுக்கு உயிர் இருக்கு, ஜீவன் இருக்கு. அது கண்டிப்பா உங்க மேல வந்து உங்களுக்கு கிரியை செய்யும். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆமென். நித்திய ஜீவனை உங்களுக்கு அளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் நிறைய வாக்குத்தத்தங்கள் அதுல வரிசையா நிறைய கொடுத்துருக்குறாங்க.
இதுல எதுக்கு நித்திய ஜீவனை அளிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுதான் நமக்கு நிரந்தரம். மிச்சம் நம்ம இந்த உலக வாழ்க்கையில எதுவுமே நமக்கு நிரந்தரம் கிடையாது. ஏன்னா இந்த உலக வாழ்க்கையில எல்லாமே டெம்பரவரி தான். நம்ம என்ன பண்றோம், மற்றவங்களை சார்ந்து வாழுறோம், பணத்தை சார்ந்து வாழுறோம், அப்புறமா அடுத்தவங்களை சார்ந்து வாழுறோம். ஒவ்வொருத்தரையும் நம்ம சார்ந்து, உன்னாலதான் நான் வாழ்றேன், நீ என் கூட இரு, நீ இல்லாம என்னால இருக்க முடியாது, பணம் இல்லாம வாழ முடியாது, வேலை இல்லாம வாழ முடியாது, இது இல்லாம அது இல்லாமன்னு பல விஷயத்தை நம்ம சார்ந்து அதை நம்பி வாழுறோம். அது நம்ம கூட வரப்போறது கிடையாது. அது எப்படி இருந்தாலும் நம்மளை கழட்டி விட போற விஷயம்தான். ஆனா கர்த்தரை சார்ந்து நம்ம வாழும்போது தேவன் நம்மளை நித்திய ஜீவனுக்கு நேராய் வழி நடத்துவார். எல்லாம் அடிமைத்தன சிறை இருப்பிலிருந்து விடுதலை கொடுத்து நம்மளை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பரிசுத்தப்படுத்தி, ஒழுங்குபடுத்தி, நீதியின் பாதையில சரியான வழியில நடத்தி நித்திய ஜீவனுக்கு நேரா நம்மளை கைட் பண்ணக்கூடிய ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவர் யாரு? தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவான பரிசுத்த ஆவியானவர் மாத்திரம்தான். அதனாலதான் அவர் சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ எப்போ அவரோட கூட நம்ம அப்பா கையை பிடிச்சிட்டு இருக்கும்போதுதான் நம்மளுக்கு பாதுகாப்பு. ஆமென். சோ அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனமாற மனு புத்திரனும் அல்ல. அவர் தேவன், கர்த்தர், திரியேக தேவன், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். திரியேக தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். ஆமென். அந்த தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களையும் ஜெயமான பாதையில பரிசுத்த வழியில நடத்துவார். ஆமென். எப்போ ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் மாறுவான். ஆமென். முயற்சி பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. Have a blessed day. God bless you. Bye.